உங்கள் Sun tv பெருமையுடன் வழங்கும் ஸ்ருதிராஜ் மற்றும் சஞ்சீவின் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் Kalyanam புத்தம் புதிய மெகா தொடர் உங்கள் Sun டிவியில் விரைவில். Sun tv தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் புத்தம் புதிய சீரியல்கள் நிறைய லான்ச் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இன்னும் நிறைய சீரியல்கள் சன் டிவியில் லான்ச் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்படி ஒரு சீரியலோட அப்டேட் கிடச்சிருக்கு, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த சீரியலில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆக்ட்ரஸ் Shruthi Raj நடிக்கிறாங்க. இவங்க ரொம்ப நாளைக்கு அப்புறமா சன் டிவியில் இந்த சீரியலில் நடிக்க போகிறாங்க. இவங்க தென்றல் சீரியல் நல்லா நடிச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சன் டிவியில் இந்த சீரியலுமே ஹிட் அடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவங்களுக்கு பேரா யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இவரும் சன் டிவியில் நிறைய சீரியல் பண்ணியிருக்கிறாரு. ரீசெண்டாக கூட வானத்தை போல சீரியலில் ஒரு கெஸ்ட் அப்பீரன்ஸ் பண்ணியிருந்தார் சஞ்சீவ். ஸோ இவர் தான் இந்த சீரியலில் ஹீரோவாக பண்ண போகிறாரு, ஸ்ருதி ராஜுக்கு பெயர் பண்ண போகிறாரு. சஞ்சீவ் வந்து நிறைய சீரியல் சன் டிவிக்கு பண்ணிருக்கிறாரு. அதில் பெருசாக சொல்லணுன்னா திருமதி செல்வம் வந்து மக்களால் நிறைய வரவேற்பு பெற்ற சீரியல். அதுக்கப்புறமா இவர் இந்த சீரியலில் நடிக்க போகிறாரு ஹீரோவா. இந்த சீரியலை யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கண்ணான கண்ணே சீரியலோட ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இந்த சீரியலையும் தயாரிக்க போகிறாங்க. AR film world இவங்க இந்த சீரியலை சன் டிவிக்கு தயாரிக்க போகிறாங்க. இதில் யார் யாரெல்லாம் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் நடிக்க போகிறாங்க, இந்த சீரியலில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆக்ட்ரஸ் ரிந்தியா இருக்காங்க. அடுத்தது நித்யா ரவீந்தர், இவங்க சீனியர் ஆக்ட்ரஸ், இவங்களும் இருக்காங்க. ஆக்டர் செந்தில்நாதன், இவரும் சன் டிவியில் நிறைய சீரியலில் பார்த்துருக்கலாம், இவரும் இந்த சீரியலில் இருக்கிறாரு. ஆக்ட்ரஸ் மஹிமா இருக்காங்க. அப்புறம் ஆக்டர் விக்னேஷ் இருக்காரு. இவங்க எல்லாருமே இந்த சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியல் ஆஃப்டர்நூன் ஸ்டார்டில் தான் வர இருக்குது. ப்ரைம் டைமில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆஃப்டர்நூனில் தான் இந்த சீரியல் லான்ச் ஆக போகுதான். இந்த சீரியல் என்ன டைம் ஸ்லாட்டில் லான்ச் ஆகலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 2:30 மணிக்கு லான்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. பிரியமான தோழி சீரியல் வந்து கூடிய விரைவில் சன் டிவியில் முடிய இருக்குது. ஸோ பிரியமான தோழி சீரியல் ஒளிபரப்பான நேரத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்க அருவி சீரியலை மாற்றிட்டு அருவி ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த ஸ்ருதிராஜ் மற்றும் சஞ்சீவோட புதிய சீரியல் வந்து லான்ச் ஆக போகுது. இந்த சீரியலுக்கு அஃபிஷியலாக என்ன பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு இன்ன வரைக்கும் நியூஸ் வந்து வெளிவரலை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன டைட்டிலில் இந்த சீரியல் லான்ச் ஆக போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சீரியல் என்ன கதைக்களத்தில் அமையப்பெற்று இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பங்கள் மையப்படுத்திய கதைக்களத்தில் தான் மோஸ்ட்லி சன் டிவியில் ஒளிபரப்பு பண்ணுவாங்க. ஸோ அப்படியும் இந்த சீரியல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. ஆரம்பத்திலே சஞ்சீவுக்கும் ஸ்ருதிராஜுக்கும் திருமணமாக்குற மாதிரியான காட்சிகளை படமாக்கியிருக்கிறாங்க படக்குழுவினர். இந்த சீரியல் லான்ச் டைமில் முதல்ல இந்த திருமணம் ஆகிற காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம் சன் டிவியில். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சீரியல் என்ன மாதிரி மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுதா இல்லையா என்பதை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.